உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்று இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்மளுடைய நிலத்தை அளப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், சர்வேயருக்கு எவ்வாறு விண்ணப்பித்து நம்மளுடைய நிலத்தின் எல்லைகளை நான்குமால் அத்துமால் என்று சொல்வார்கள், அந்த நான்கு பக்க அந்த எல்லைகளை எவ்வாறு அளந்து அந்த சான்றிதழை பெறுவது, உங்கள் இடத்திற்கும் பக்கத்து வீட்டுக்காரர் இடத்திற்கும் எல்லை பிரச்சனையை எவ்வாறு தீர்ப்பது, நம்மளுடைய பட்டாவில் நில அளவுகள் குறைந்தால் என்ன செய்வது, பத்திரத்தில் உள்ள அளவை விட பட்டாவிற்கு விண்ணப்பிக்கும் பொழுது பட்டாவில் நம்மளுடைய நிலத்தின் அளவு குறைந்து மதிப்பிட்டால் என்ன செய்வது, எங்கே விண்ணப்பித்து இந்த சர்வேயரை அழைத்து நம்மளுடைய நிலத்தின் நான்குமால் எல்லைகளை அளந்து சரி செய்து அதனுடைய சான்றிதழை பெறுவது, அதனுடைய கட்டணம் எவ்வாறு, அதனுடைய நடைமுறைகள் என்ன, இந்த நில பிரச்சனையை எல்லை பிரச்சனையை எவ்வாறு தீர்ப்பது, இதையெல்லாம் பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போறோம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அப்பொழுது உங்களுடைய எல்லை பிரச்சனை அல்லது உங்களுடைய வயல்வெளிகளுடைய வரப்பு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எங்கே விண்ணப்பித்து அதனுடைய மாதிரி விண்ணப்பம், அதனுடைய கட்டணம் உள்ள அனைத்து தகவலும் இந்த வீடியோவில் இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். அதற்கு முன் நம்மளுடைய சட்ட சேவகன் சேனலை முதல் முறை பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள் மற்றும் அரசு அலுவலகங்கள் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், நடைமுறைகள் மற்றும் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் எவ்வாறு விண்ணப்பிப்பது, அதனுடைய மாதிரி விண்ணப்பம் என அனைத்து தகவலும் தனித்தனி பிளேலிஸ்டில் நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இப்ப நம்மளுடைய இடத்திற்கும் பக்கத்து வீட்டுக்காரர் இடத்திற்கும் எல்லை பிரச்சனையாக இருக்கிறது. அவருடைய அடி 2 அடி, இங்கே எனக்கு உங்களுடைய நிலத்தில் என்னுடைய 2 அடி இருக்கிறது என்று சொல்கிறார். அல்லது நம்மளுடைய 2 அடி பத்திரத்தில் உள்ள அளவுப்படி அவர் அதை அனுபவித்து வருகிறார். இவ்வாறு ஒரு எல்லை பிரச்சனையை நம்முடைய வீட்டினோ அல்லது இடத்தின் எல்லை பிரச்சனையை இருக்கிறது என்றால் நாம் சர்வேயருக்கு பணத்தை கட்டி மறுபடியும் சர்வேயரை வர வைத்து நம்முடைய எல்லையை அளக்க வேண்டும். அதற்கென்று நடைமுறைகள் இருக்கிறது. அதே மாதிரி நம்மளுடைய வயல்வெளிகள் வரப்பு அவர் தள்ளி போட்டுருவார் நம்மளுடைய இடத்திற்கு, அல்லது அவருடைய இடத்திற்கு நாம் தள்ளி விடுவோம். அப்படி வரப்பு சார்ந்த ஒரு எல்லை பிரச்சனை ஏற்படுகிறது. அவர் அதிகமாக அனுபவித்து வருகிறார். நாம் அதை திரும்ப பெற வேண்டும். இப்போ என்ன செய்வது? அல்லது பத்திரத்தில் உள்ள ஒரு அளவை நாம் பட்டாவிற்கு விண்ணப்பிக்கும் பொழுது அந்த பட்டாவில் அளவு குறைந்து வருகிறது.
இது போன்ற சூழ்நிலையில் என்ன செய்ய வேண்டும் என்றால், நம்முடைய நிலமானது மாநகராட்சி பகுதியில், மாநகராட்சி எல்லை பகுதியில் இருந்தால் மாநகராட்சி ஆணையருக்கும், நகராட்சி எல்லை பகுதியில் இருந்தால் நகராட்சி ஆணையருக்கும், பேரூராட்சி பகுதியில் இருந்தால் செயல் அலுவலர் என்று சொல்லுவாங்க, EO, executive officer, அவருக்கு விண்ணப்பித்து, கிராமப்புறமாக இருந்தால் வட்டாட்சியருக்கு விண்ணப்பிக்க வேண்டும். அனுப்புனர் உங்கள் முகவரியை தெளிவாக குறிப்பிட்டுவிட்டு பெறுநர் மேற்கூறிய எந்த எல்லைக்குள் இருக்கிறதோ அவர்களுக்கு நீங்கள் பெறுநர் முகவரியை தெளிவாக குறிப்பிட வேண்டும். அடுத்து பொருள். பொருள் என்று பார்த்தால் எந்த மாவட்டம், எந்த வட்டம், எந்த வருவாய் கிராமத்திற்கு உட்பட்ட பட்டா எண், சர்வே எண், அதனுடைய 4 மாலை அளந்து காட்டி விண்ணப்பம். அந்த முகவரியில் வசித்து வருகிறோம், இந்த வருவாய் கிராமத்திற்கு உட்பட்ட இந்த பட்டா எண், சர்வே எண் மற்றும் இதனுடைய அளவு 1 சென்ட் என்றால் 1 சென்ட், 4 சென்ட் என்றால் 4 சென்ட், அல்லது 1 ஏக்கர் என்றால் 1 ஏக்கர் என அந்த எத்தனை சர்வே நம்பரில் உங்களுக்கு அளக்க வேண்டுமோ அத்தனை சர்வே நம்பரும் இங்கே போடலாம். உங்களுடைய பட்டா எண் எவ்வளவு பட்டா எண் இருக்கோ அவ்வளவு பட்டா எண் போடலாம். உங்கள் பெயரில் மட்டுமே இருக்க வேண்டும். யார் விண்ணப்பம் செய்கிறாரோ அவர் பெயரிலே பட்டா இருக்க வேண்டும், அல்லது அவர் பெயரிலே அந்த பத்திரம் இருக்க வேண்டும். விண்ணப்பம் செய்கிற பெயரில் மட்டுமே அந்த பட்டா மற்றும் பத்திரம் போன்ற அனைத்து ஆவணங்களும், அந்த உரிமை ஆவணங்கள் என்பது அனைத்தும் விண்ணப்பம் செய்வதனுடைய பெயரிலே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வட்டாட்சியர் அந்த விண்ணப்பத்தை அனுமதித்து மேற்படி சர்வேயரை அனுப்புவார். நேரடியாக வட்டாட்சியருக்கு சென்று இதற்குரிய விண்ணப்பத்தை நாம் கொடுக்கும் பொழுது அவர்கள் நம்முடைய சர்வே எண், நம்மளுடைய உட்பிரிவு மற்றும் அளவுகள் எவ்வளவு சென்று அந்த இடத்திற்கு தகுந்தாற் போல அவர்கள் கட்டணம் வகுத்திருப்பார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும், ஒவ்வொரு மாநகராட்சிக்கும், ஒவ்வொரு வட்டத்திற்கும் அந்த கட்டணம் என்று இருக்கிறது. அந்த கட்டணத்தை அவர்கள் அரசு கருவூலத்தில் செலுத்த வேண்டும் என்று, இவ்வளவு கட்டணம் நீங்கள் செலுத்த வேண்டும் என்று நம்மளுக்கு கூறுவார்கள். உடனே நாம் அரசு கருவூலத்திற்கு சென்று எந்த வருவாய் வட்டாட்சியர் அலுவலகமோ அந்த வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்திற்குரிய அந்த கணக்கு அந்த வருவாய் கிராமத்தில் அந்த அரசு கருவூலத்தில் செலான் இருக்கும். அதற்குரிய செலானை நம்மளுடைய அனுப்புனர் பெயர் முகவரி போட்டுவிட்டு அதில் நம்மளுடைய அந்த சர்வே நம்பர், எந்த கிராமமோ அந்த கிராமம், அந்த பட்டாயின் அந்த சர்வே நம்பரை போட்டுவிட்டு தேசியமயமாக்கப்பட்ட அனைத்து வங்கிகளிலும் நாம் அந்த பணத்தை கட்டிவிட்டு அதனுடைய ரசீதை இந்த விண்ணப்பத்தில் மீண்டும் கொடுத்து அவர்களிடம் கொடுக்கும் பொழுது கொடுத்த 15 நாட்களிலிருந்து 30 நாட்களுக்குள் அவர்கள் நம்முடைய நிலத்திற்கு வந்து சர்வே பண்ணி 4 மாலை குறித்து அதற்குரிய அந்த சான்றொப்பத்தை நம்மளிடம் கொடுக்க வேண்டும். செலான் எவ்வாறு என்றால் இவ்வாறு தான் செலான் இருக்கும்.
இந்த செலான் வந்து அனைத்து வட்டாட்சியர் அலுவலகத்திற்கும் அருகில் உள்ள அந்த ஜெராக்ஸ் கடைகளில் கிடைக்கும். அல்லது கருவூலத்தில் சென்று இந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் இந்த கிராமத்திற்கு உட்பட்ட என்னுடைய நிலத்தை நான் சர்வே பண்ணுவதற்கு பணம் கட்ட வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய செலானை அந்த அரசு கருவூலத்தில் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதில் நம்மளுடைய அனுப்புனர் பெயர், முகவரி அனைத்தும் குறிப்பிட வேண்டும். இங்கே வந்து அந்த அக்கௌண்ட் நம்பர் அவங்க கொடுத்திருப்பாங்க. இது அவங்களே பிரிண்ட் செய்து வைத்திருப்பார்கள். எவ்வளவு அமௌண்ட் அந்த அமௌண்ட்டை சொல்லி இதை வந்து அரசு கருவூலத்திலும் நாம் செலுத்தலாம், அல்லது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளிலும் நாம் செலுத்தலாம். செலுத்தி இதனுடைய இந்த ரசீதை கொண்டு நாம் மீண்டும் அந்த வட்டாட்சியரிடமோ அல்லது அந்த மாநகராட்சி ஆணையரிடமோ அல்லது அந்த செயல் அலுவலரிடமோ சென்று அந்த விண்ணப்பத்தை கொடுக்கும் பொழுது அவர்கள் பெற்றுக்கொண்டு ஒரு அத்தாட்சி கடிதம் நம்மளுக்கு கொடுக்க வேண்டும். அதை வைத்து கொண்டு மேற்படி இதனுடைய அனைத்து நகலையும் நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை வைத்துக்கொண்டு நாம் 30 நாட்கள் வரை வெயிட் பண்ணணும். 30 நாட்கள் வரை காத்திருக்க வேண்டும். அதிகபட்சமாக 30 நாட்களுக்குள் நம்மளுடைய நிலத்தை அவர்கள் அளந்து காண்பித்து அதற்குரிய அத்துமாலுக்குரிய அந்த சான்றிதழை நம்மளுக்கு வழங்க வேண்டும். அதை வைத்து மேற்படி பட்டாவை நாம் திருத்தம் செய்ய முடியும். மேற்படி அந்த எஃப்எம்பி ஸ்கெட்சினுடைய அதனுடைய அளவுகளை நாம் திருத்தம் செய்ய முடியும். நம்மளுடைய எல்லையை பக்கத்து இடத்துக்காரர் பிரச்சனை இருக்கிறது என்றால் அந்த வருவாய் கிராமத்திற்குட்ட விஏஓ கிராம நிர்வாக அதிகாரி வருவார். நகரமாக இருந்தால் அந்த ஆர்ஐ ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் கண்டிப்பாக வர வேண்டும். அவர்கள் முன்னிலையில் அந்த இடத்திற்குரிய சுற்றுப்புறத்தில் உள்ள அனைத்து இடத்தினுடைய உரிமையாளர்களுக்கு முறைப்படி நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். நாங்கள் இந்த இடத்தை இவர்கள் எல்லை பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லி அளக்கப் போகிறோம், உங்களுக்கு ஏதேனும் அப்ஜெக்ஷன் இருக்கிறது என்றால் வர வேண்டும், நிலத்தை அளக்கும் போது நீங்களும் பார்க்க வேண்டும் என்று சொல்லி முறைப்படி பதிவு செய்யப்பட்ட ஒரு நோட்டீஸ் அந்த 4 புறங்களில் உள்ள நிலத்தின் உரிமையாளர்களுக்கு கண்டிப்பாக நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். அவர்கள் வாங்க மறுத்தால் பதிவு தபால் மூலம் அனுப்ப வேண்டும். அதையும் அவர்கள் வாங்க மறுத்தால் அவர்களுடைய அந்த கதவில் அந்த நோட்டீஸை ஒட்டி இத்தனாம் தேதி இந்த இடத்தை அளக்கப் போகிறோம் என்று சொல்லி அந்த நோட்டீஸை ஒட்டி அதை வைத்து கொண்டு மேற்படி அந்த நிலத்தை அளக்க வேண்டும். அவ்வாறு அளந்து இந்த அரசு நில அளவையரால் வழங்கப்பட்ட அந்த சான்றிதழை வைத்துக் கொண்டு மேற்படி நம்ம பட்டாவையோ எஃப்எம்பியோ அல்லது அந்த நிலத்தின் பிரச்சனைகளை நம்மால் தீர்க்க முடியும். மேலும் இதில் சந்தேகம் இருந்தால் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள். இதனுடைய மாதிரி விண்ணப்பத்தை நாம் பார்த்து விட்டோம். இதனுடைய மாதிரி விண்ணப்பம் இவ்வளவுதான். இந்த மாதிரி இது வந்து ஒவ்வொரு வட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநகராட்சி பகுதிகளில் வேறுபடும். ஆனால் பொதுவாக இவ்வளவு அனுப்பி நாம் விண்ணப்பம் செய்தால் போதுமானது. நிலத்தை அளக்க சர்வேயர் மறுத்தால் 30 நாட்கள் கடந்து விட்டது, அல்லது சர்வேயர் நம்முடைய நிலத்தை அளக்க மறுத்தால் என்ன செய்வது, அல்லது பக்கத்து இடத்துக்காரர்கள் தொடர்ந்து அளக்க விடாமல் பிரச்சனை செய்தால் என்ன செய்வது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.